கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. அந்த அரும்பெரும் காலத்துல ஒரு மாபெரும் பேரரசு இருந்தது. தமிழ் உணர்வின் தொட்டிலது, அறிவியலின் அடித்தளம் அது. அதுதான் மனித இனத்தின் மாயநிலம் குமரிக்கண்டம். இந்த குமரிக்கண்டத்துல வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் விண்வெளியை தாண்டியும் கண்களால நோய்களை காணக்கூடிய தந்திரம் படைத்தவங்க. அவங்க மனித அறிவின் உச்சம் பெற்ற மக்கள் இனம். அப்பேற்பட்ட இனம் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நிலப்பரப்பு கம்ப்ளீட்டா கடலுக்குள்ள மூழ்கி போச்சு. ஏன், எப்படி, யாராலன்னு பல கேள்விகள் நமக்குள்ள எழலாம். இதை பத்தி பழமையான இலக்கியங்கள் சொல்றதையும் சமீபத்திய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதையும் சேர்த்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். தமிழர்களின் தொலைந்த அடையாளத்தை கண்டுபிடிக்க என்னோடு பயணியுங்கள். Welcome back to untold mystery.
இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
குமரிக்கண்டத்தை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலர் கேள்விப்படாமலும் இருப்பீங்க. இந்த குமரிக்கண்டம் அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பு எங்க இருந்துச்சுன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல தொடங்கி மேற்கு ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், கிழக்கு ஆஸ்திரேலியா வரைக்கும் பறந்து விரிஞ்சிருந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு தான் இந்த குமரிக்கண்டம். இந்த குமரிக்கண்டம் அப்படின்ற டாபிக்கை எடுத்துக்கிட்டோம்னா இது ஆரம்பிச்ச காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு விவாதத்திற்குரிய டாபிக்காக தான் பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய பேர் குமரிக்கண்டம் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் அந்த காலகட்டத்தில் இருந்த தமிழர்கள் தங்களை மிகைப்படுத்தி கூறுவதற்காக இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ் முன்னோர்கள் குமரிக்கண்டத்தை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க, எதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி குமரிக்கண்டத்துடைய நிலப்பரப்புகளை எப்படி பிரிச்சிருக்காங்க, அதுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். குமரிக்கண்டத்தை மொத்தமா 7 பெரும் நாடுகளா பிரிச்சிருக்காங்க. இதுக்கான ஆதாரம் எங்க கிடைச்சிருக்குன்னா சிலப்பதிகாரத்துல எழுந்தங்க நாடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான அர்த்தம் குமரிக்கண்டத்தை 7 பெரும் நாடுகளா பிரிச்சிருக்காங்க. ஏழுதங்க நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு குணக்கரை நாடு, ஏழு பின்பாலை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு முன்பாலை நாடு, ஏழு குறும்பனை நாடுன்னு பிரிச்சிருக்காங்க. 7 அப்படின்றது எதை குறிப்பிடுதுன்னா அந்த ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இருக்கிற 7 குறுநாடுகளை குறிப்பிடுது. அதுக்கு அடுத்தபடியா வர வார்த்தைகள் எல்லாமே அந்த நிலப்பகுதிகளுடைய திசைகளை குறிப்பிடுறதுக்காகவும் அந்த நிலத்துல என்னென்ன வளங்கள் இருந்தது, அந்த நிலத்துடைய தன்மை குறிப்பிடுறதுக்காகவும் வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. சோ இந்த குமரிக்கண்டத்துக்குள்ள 7 பெரிய நாடுகளும் அதுக்குள்ள 7 குறுநாடுகள் அப்படின்னு மொத்தமா 49 நாடுகள் இருந்திருக்கு. முதல்ல ஏழுதங்க நாடு அப்படின்னா என்னன்னு பாத்துடலாம். அங்க அதிகமா தென்னை மரங்கள் காணப்பட்டதுனால அந்த பகுதியை ஏழுதங்க நாடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ஏழ்மதுரை நாடு. முதல் தமிழ்ச்சங்கம் நடத்தப்பட்ட இடம் இந்த ஒரு தென்மதுரை நாடு தான். அது மட்டும் இல்லாம இந்த தென்மதுரையை தலைநகரா வச்சுதான் அந்த காலத்துல இருந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான நிறைய ஆதாரங்கள் சங்ககால நூட்கள்ல கிடைச்சிருக்கு. அடுத்தபடியா ஏழு குணக்கரை நாடு. குணக்கரை அப்படின்ற வார்த்தைக்கு கடற்கரை அப்படின்னு அர்த்தம். அங்க கிழக்கு கடற்கரையை ஒட்டி இருந்த நாடுகளை ஏழு குணக்கரை நாடு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு அடுத்தபடியா ஏழு குன்ற நாடு. குன்று அப்படிங்கிறதுக்கு மலை அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மலைகள் சூழ்ந்த பகுதியை ஏழு குன்ற நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து ஏழு குறும்பனை நாடு. அதிக பனை மரங்கள் காணப்பட்ட பகுதியை தான் ஏழு குறும்பனை நாடு அப்படின்னு அழைச்சாங்க. உதாரணமா இந்தியாவுடைய தெற்கு பகுதியை நோக்கி வர வர அதிகமா பனை மரங்கள் காணப்படும். சோ இந்த பகுதியை யதார்த்தமா வச்சுதான் ஏழு குறும்பனை நாடு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஏழு முன்பாலை நாடு மற்றும் ஏழு பின்பாலை நாடு. இதுல முன்பாலை அப்படிங்கிறதுக்கு அதிக வறண்ட நிலப்பகுதியாகவும் பின்பாலை அப்படிங்கிறதுக்கு மேற்கு கடற்கரையை சேர்ந்த வறண்ட நிலப்பகுதின்னு அர்த்தம். அடுத்தபடியா இந்த குமரிகண்டத்துல தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் ஆகிய நகரங்கள் மிக முக்கிய நகரமா காணப்பட்டுச்சுங்க. இது மட்டும் இல்லாம இந்த குமரிகண்டத்துல மேருமலை, குமரிக்கோடு, மணிமலை அப்படிங்கிற மிக பெரிய மலைகளும் இருந்திருக்கு. மலைகளும் நிலங்களும் மட்டும்தான் இருந்துச்சான்னு கேட்டா பஃறுளி, கன்னி, பெரு அப்படின்னு சொல்லப்படுற மிக பெரிய நதிகளும் இருந்திருக்கு. சோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது குமரிகண்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய செழிப்பான நாடா இருந்திருக்குங்க. அந்த அதே மாதிரி அங்க வாழ்ந்த தமிழர்கள் குமரிகண்டத்துல எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சங்ககால நூட்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. குமரிகண்டத்துல வாழ்ந்துட்டு இருந்த மக்கள், தமிழ் மக்கள் வானியல், விஞ்ஞானம், கோள்கள், கட்டிடக்கலை, மருத்துவம், ஜாதகம், விவசாயம், புவியியல், வேட்டையாடுதல், வணிகம், புலமை அப்படின்னு எல்லா துறைகளையும் உருவாக்கி அதுல சிறந்தும் விளங்கி இருக்காங்க. முதன் முதல்ல மனிதன் தோன்றிய இந்த குமரிகண்டத்துல வானியல்ல எந்தெந்த மாதங்கள்ல எப்படி மழை பொழியும், எந்த மாதங்கள்ல எப்படி வெயில் அடிக்கும் அப்படின்னு பருவநிலை மாற்றங்களை தெளிவா தெரிஞ்சு அதுக்கான குறிப்புகளையும் எழுதி வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா விஞ்ஞானம்னு எடுத்துக்கிட்டா பால்வெளி அண்டம், பிரபஞ்சம், எரிக்கற்கள் இது எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சு சரியான குறிப்புகளையும் எழுதி வச்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா கோள்களை பார்க்கும்போது பிரபஞ்சத்துல மொத்தம் 9 கோள்கள் இருக்கு. அது எல்லாமே சூரியனை மையமா வச்சு செயல்படுது. அந்த கோள்கள்னால வருங்காலத்துல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றத பத்தி தெல்ல தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதோடைய விளைவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு தெல்ல தெளிவா தெரிஞ்சு ஜாதகத்தை உருவாக்கி இருக்காங்க. அதே மாதிரி தற்போதைய நவீன அறிவியல் 15ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு 21ஆம் நூற்றாண்டு வரைக்குமே சூரியனை சுத்தி 9 கோள்கள் வலம் வருது அப்படின்னு சொன்ன அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கடந்த 2006வது வருஷம் கோள்கள் பட்டியல்ல இருந்து புளூட்டோங்கிற கோள்களை நிராகரிச்சுட்டு சூரியனை சுத்தி மொத்தமா 8 கோள்கள் மட்டும்தான் வலம் வருதுன்னு சொன்னாங்க. ஆனா குமரிகண்டத்துல வாழ்ந்த தமிழ் மக்கள், தமிழ் முன்னோர்கள் சூரியன் மற்றும் அதை சுத்தி 8 கோள்கள் மட்டும்தான் வலம் வந்துட்டு இருக்குன்னு ஒட்டு மொத்தமா 9 கோள்களை வச்சு நவகிரகங்களை வழிபட்டுட்டு வந்தாங்க. போர் முறைகளிலுமே சிறந்து விளங்கி இருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? குமரிகண்டத்துல வாழ்ந்த தமிழ் அரசர்கள் குமரிகண்டத்தை முழுக்க கைப்பற்றி ஆட்சி செஞ்சது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்தபடியா கடல் தான் இருக்குன்னு மீண்டும் வடக்கு நோக்கி போய் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஓவியக்கலை, கட்டிடக்கலைகள்ல சிறந்து விளங்குனது மட்டும் இல்லாம சிற்பக்கலைகளிலும் சிறந்து விளங்கியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் நெஞ்சமா கிடைக்கல, நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் விட முக்கியமா மருத்துவத்துல சிறந்து விளங்கியிருக்காங்க. எந்த நோய்க்கு என்ன மருந்து எந்தெந்த அளவு கொடுக்கணும்னு எழுதி வச்சிருக்காங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம நடைமுறையில பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் மேல அப்ப இருந்த மருத்துவர்களும் சித்தர்களும் ஒரு நோயாளியை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவங்களா இருந்திருக்காங்க பழந்தமிழர்கள். சோ இதோட தமிழர்கள் நிறுத்திடாம வானியல் விஞ்ஞானத்துல எந்த அளவுக்கு சிறந்து விளங்குனாங்களோ அதே அளவுக்கு புவியியல்லையும் சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதனால எதிர்காலத்துல புவியில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் தெல்ல தெளிவா கணிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா விவசாயத்திலையும் முப்போகம் விளைச்சல் மட்டும் இல்லாம ஐம்போக விளைச்சலும் செஞ்சிருக்காங்க. அரிசியை முக்கிய உணவா உற்பத்தி செஞ்சிருக்காங்க. ஏரோட்டவும் விவசாயத்துக்கும் காளைகளை மட்டும் பயன்படுத்தாம யானைகளையும் பயன்படுத்தி இருக்காங்க. விவசாயம் மட்டும் இல்லாம வேட்டையாடுதலையும் தலை சிறந்து விளங்கி இருக்காங்க. இந்த வேட்டையாடுதல் உணவு முறையால தான் கலாச்சாரம் அப்படிங்கிறதே ஆரம்பிச்சிருக்குங்க. சோ இப்படி விவசாயம் செஞ்சதையும் வேட்டையாடப்பட்ட பொருட்களையும் வணிகம் அப்படின்ற முறையில நம்ம தமிழர்கள் உலகம் முழுக்க பண்டமாற்று முறை செஞ்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல புலமை. உலகத்தின் முதல் மொழியான தமிழ் மொழி தோன்றிய இந்த குமரிக்கண்டத்துல எவ்வளவோ சிறப்பு மிக்க புலவர்கள் வாழ்ந்திருந்திருக்காங்க. நம்ம பாட புத்தகங்கள்ல 3 தமிழ்ச்சங்கங்கள் நடந்ததா படிச்சிருப்போம், கேள்வியுமே பட்டிருப்போம். அது இந்த குமரிக்கண்டத்துல தான் நடந்திருக்கு. முதல் தமிழ்ச்சங்கம் தென்மதுரையில கிமு 4440ல 4449 புலவர்களும் 39 அரசர்கள் தலைமையில பரிபாடல், முதுநாரை, முடுகுருக்கு, களரிய விரை, பேராதிக்கம் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா இரண்டாவது தமிழ்ச்சங்கம். இந்த இரண்டாவது தமிழ்ச்சங்கம் கபாடபுரத்துல கிமு 3700ல 3700 புலவர்களோட நடத்தப்பட்டிருக்கு. இதுல தொல்காப்பியம், அகத்தியம், பூத புராணம், மாபுராணம் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டிருக்கு. இதுல தொல்காப்பியம் மட்டும்தான் நமக்கு ஆதாரமா கிடைச்சிருக்கு. மீதி எல்லா நூல்களுமே அப்ப ஏற்பட்ட பேரிடர்ல அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது தமிழ்ச்சங்கம். இந்த மூன்றாம் தமிழ்ச்சங்கத்துல தான் மதுரை கிமு 1850ல 449 புலவர்களோட நடத்தப்பட்டிருக்கு. இதுல புறநானூறு, அகநானூறு, நாலடியார், திருக்குறள் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டு தமிழ்ச்சங்கத்துக்கு ஆதாரமா இருந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கு அடுத்து தமிழர்கள் தான் முதன் முதல்ல தோன்றினாங்க, தமிழ் மொழி தான் முதல்ல தோன்றுச்சு அப்படின்னும், முதல்ல தோன்றின தமிழ் மன்னனை பத்தியும், தமிழ் மன்னர்களுடைய வீரத்தை பத்தியும், தமிழர்களுடைய வாழ்க்கை முறை பத்தியும், விவசாய முறையை பத்தியும், குமரிக்கண்டத்தில் இருந்த மக்களுக்கு வருங்காலத்துல வரப்போற பிரச்சனைகளை பத்தியும் முன்கூட்டியே குறிப்பிட்ட எல்லா இலக்கிய ஆதாரங்களையும் தெல்ல தெளிவா பார்க்கலாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முதல் குடி முதல் மொழி அப்படின்னு தமிழும் தமிழர்களும் தான் முதன் முதல்ல உருவானாங்கன்னு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா குமரிகண்டத்தின் முதல் மன்னனான பாண்டிய மன்னன் சிவனை பெருமைப்படுத்துற விதமா தென்னாட்டை ஆட்சி செஞ்ச சிவனை போற்றி, இனி எந்த நாடு உருவானாலும் அங்க நீதான் அரசன், நீ வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா தென் திசையில குமரிகண்டத்தில இருந்து வடக்கே இமயம் வரைக்கும் வாழ்ந்ததை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். வாழ்ந்தோம் இமயம் முதல் தென் குமரி வரை அப்படின்னு சிலப்பதிகாரத்துல குறிப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது யானையை வீட்டு விலங்கு மாதிரியும் விவசாயத்துக்கு பயன்படுத்தி இருக்காங்க. இதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. யானை கட்டி போரடித்த அழகிய தென்மதுரை அப்படின்னு தெல்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. குமரிகண்டத்துல இருந்த மேருமலையை பத்தியும் அங்க அதிகமான தங்கங்கள் காணப்பட்டதை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். மேருமலை மீது பறக்கும் காகம் கூட பொன் காகமா மாறுமா அப்படின்னு சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி ஆகிய நூட்கள்ல குமரிகண்டத்தை பத்தியும் அங்கிருந்த மலைகளை பத்தியும் நாடுகளை பத்தியும் நதிகளை பத்தியும் தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. வருங்காலத்துல வரப்போற பிரச்சனைகளை பத்தியும் பேரிடர்களை பத்தியும் எப்படி முன்கூட்டியே கணிச்சு மணிமேகலையில சொல்லியிருக்காங்கன்னா, தீங்கனி நாவல் ஓங்கி தீவிடை அப்படிங்கிற பாடல்ல தென்னாட்டை ஆட்சி செஞ்ச பாண்டிய மன்னா அடுத்து 7 நாட்கள்ல நிலநடுக்கம் உண்டாகும், அப்ப இந்த நிலம் கிழக்கு திசையில அமைந்த 400 நிலப்பரப்பும் அழுந்தி அழிந்தொழியும் அப்படின்னு நிலநடுக்கத்தை கணிச்சிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல வடிவேல் எரிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆட்டுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கலால் கொல்லா, சுனாமி ஏற்பட்டு பேரிடர்ல இந்த நாடும் நதியும் எப்படி அழிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குமரிகண்டம் அழிஞ்சதுக்கு அப்புறம் சேர சோழ பாண்டிய அரசர்களும் நாட்டு மக்களும் புலவர்களும் அறிஞர்களும் அடுத்து வளமான பகுதியான வடக்கு நோக்கி வந்துட்டாங்க. அவங்கள தவிர மீதி இருந்த மக்கள் கிழக்குல இருந்தவங்க ஆஸ்திரேலியாவுக்கும் மேற்கு திசையில இருந்தவங்க மடகாஸ்கர் ஆப்பிரிக்காவுக்கும் குடிபெயர்ந்துட்டாங்க. இதுல தற்போதைய தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்த சேர சோழ பாண்டிய அரசர்கள் இந்த குமரிகண்டத்துல நீர் வற்றும் குமரிகண்டத்தை மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சி செய்வோம் அப்படின்னு ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. நாட்கள் கடந்தது, மாதங்கள் கடந்தது, வருடங்களும் கடந்தது. அதே மாதிரி மன்னர்களுடைய தலைமுறைகளும் கடந்துச்சு. ஆனா அவங்களுடைய குமரிகண்டத்தை மட்டும் மீட்டெடுக்கவே முடியல. சோ குமரிகண்டத்திலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போன தமிழர்கள் அங்கேயே இருந்து வேற பகுதிகளுக்கு நகர முடியாததால அங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா ஆப்பிரிக்கா மடகாஸ்கர்களுக்கு போன தமிழர்கள் அங்கிருந்து தொடர் நிலப்பகுதி வழியா வேற வேற பகுதிகளுக்கு சென்று பல கண்டங்களுக்கு சென்று குடிபெயர ஆரம்பிச்சாங்க. இந்த தொடர் நகர்வின் மூலமா அவங்க பேசின மொழிகளையும் அவங்க கலாச்சாரங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. அதனால புதிய மொழிகளையும் புதிய நாகரிகமும் உருவாக ஆரம்பிச்சதுங்க. ஆனாலுமே அவங்க தமிழர்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா அவங்க போன எல்லா இடத்துலயுமே தமிழ்ல பெயர் வைக்க ஆரம்பிச்சாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் ஆகிய பகுதிகளில் இருக்கிற நிலங்களுக்கும் நதிகளுக்கும் தமிழ்ல பேர் வச்சாங்க. எப்படின்னா காவிரி, பொருணி, பொதினே, ஆவி, பொதியன், பழனி ஆகிய பெயர்களை வச்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்கிற ஆம்பர், தோட்டி, தோன்றி, ஈழம், கச்சி, காக்கை, கொங்கு, நாளை, நேரி ஆகிய பெயர்களும் தமிழ்லயே வச்சிருக்காங்க. இப்படி தமிழர்களும் தமிழ் மொழியும் தொடர்ந்து மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும்போதுதான் ஆப்பிரிக்காவில் இருந்த தமிழர்கள் உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் எல்லா தமிழர்களும் குமரிக்கண்டத்தை மறக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அடுத்தபடியா தான் நாகரிகமும் நாடுகளும் உருவாக ஆரம்பிச்சது. ஆனா குமரிக்கண்டத்தை பத்தி சில பேர் ஆதாரம் இல்லாம சில கூற்றுகளை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமான ஒன்னதான் இப்ப பார்க்க போறோம். கிரீக் நாட்டை சேர்ந்த பிளாட்டோன்னு சொல்லப்படுற ஒருத்தர் அட்லாண்டிஸ் தியரியை முன்வைக்கிறாருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அட்லாண்டிக் பெருங்கடல்ல ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்துச்சு. அங்கதான் மனிதர்கள் உருவாகி வாழ்ந்தாங்க. அங்க கடவுள் மாதிரி ஒரு மன்னன் வாழ்ந்தான். ட்ரைரண்ட்னு சொல்லப்படுற மூன்று வேலோட ஒரு சூளம் மாதிரியான ஆயுதத்தை வச்சுட்டு இருப்பான். அவன் சிறப்பான ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ சுனாமி ஏற்பட்டு அந்த நிலப்பரப்பு அழிஞ்சு போச்சு. அதை மீட்டெடுக்க அவர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பிளாட்டோ ஒரு தியரியை முன்வைக்கிறாருங்க. பின் நாட்கள்ல தான் இது புத்தகங்களா வெளியிடப்படுது. அதுக்கப்புறம் இது டிசி காமிக்ல வாரன் பிரதர்ஸால இயக்கப்பட்ட அக்வாமேன் அப்படின்னு படமாகவும் எடுக்கப்படுதுங்க. சொல்ல போனா இது நம்ம குமரிக்கண்டத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு தியரியா தாங்க பார்க்கப்படுது. எப்படின்னா, முதன் மனிதன் தோன்றியது, முதன் மன்னன், அதுக்கு அடுத்தபடியா மன்னனுடைய ஆயுதம் அப்படின்னு எல்லாமே முதல் மன்னனான சிவனையும் குமரிக்கண்டத்தையும் குறிப்பிடக்கூடிய ஒன்னாக தான் இருக்கு. 1864 பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஜுவாலஜிஸ்டான Philip Sclater the mammals of the Madagascar அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்காக மடகாஸ்கருக்கு போறாருங்க. நம்ம பிலிப் ஸ்லாட்டர் என்ன பண்றாருன்னா, மடகாஸ்கர்ல இருக்கிற பாலூட்டி உயிரினங்களை ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ லெமூர் வகை உயிரினங்களை ஆராய்ச்சி செய்யறாரு. அப்போ ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாருங்க. இந்த லெமூர் வகை உயிரினம் இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் மடகாஸ்கர்ல மட்டும்தான் இருக்கு, மற்ற எந்த நாடுகள்லயுமே இது இல்ல அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இதுல என்ன ஆச்சரியம்னா, ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியாவுக்கு இந்த உயிரினம் எப்படி போயிருக்கும்? அப்போ இந்த மூன்று நிலப்பகுதியிலும் இணைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்திருக்கணும் இல்லையா? அது காலப்போக்கில் அழிஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த உயிரினங்கள் மற்ற நிலப்பகுதிகளுக்கு போயிட்டு தஞ்சம் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு மேமல்ஸ் ஆஃப் the Madagascar அப்படின்னு ஒரு புக்ல தன்னுடைய ஆய்வறிக்கைகளை வெளியிடுறாரு. இவருக்கு அடுத்தபடியா ஹென்ஸ் ஹாக்கிள்ஸ்னு சொல்லப்படுற ஒரு பயாலஜிஸ்ட் 1869 லெமூரியா பத்தி இன்னொரு புத்தகத்தை எழுதுறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த லெமூரியால தான் முதல் முதல்ல மக்கள் தோன்றி இருக்கணும், அவங்க தான் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டு அங்கிருந்து உலகம் முழுக்க மைக்ரேட் ஆயிருக்கணும்னு 1870 அவருடைய ஆய்வு முடிவுகளை வெளியிடுறாரு. இந்த லெமூர் வகை உயிரினத்தால இந்த நிலப்பரப்பு கண்டுபிடிக்கப்பட்டதுனால இந்த நிலப்பரப்புக்கு லெமுரியா அப்படின்னு இவர் தான் பேர் வச்சிருக்காரு. இவருக்கு அடுத்தபடியா ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பிரெஞ்சு பிலாசபர் 1888 தி சீக்ரெட் ட கிரையன்னு சொல்லப்படுற ஒரு புத்தகத்துல லெமுரியாவில தான் முதல் மக்கள் உருவாகி அவங்க தான் உலகம் முழுக்க பரவி இருக்காங்கன்னு ஒரு தியரியையும் முன்வைக்கிறாருங்க. சோ இவங்க எல்லாருக்கும் அடுத்தபடியா இந்த லெமுரியா கான்செப்டை தமிழ் மொழிக்கு கொண்டு வந்தவர் தான் கந்தையா பிள்ளை. 1920 தான் நமது நாடு அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்துல லெமுரியா அப்படிங்கிறது ஒரு இங்கிலீஷ் வேர்டு, அதை தமிழ் படுத்தணும் அப்படிங்கிறதுனால லெமுரியா கான்டினென்ட்டை நாவலர் தீவு அப்படின்னு குறிப்பிடுறாருங்க. இப்படிதான் முதன் முதல்ல லெமுரியா கான்செப்ட் தமிழுக்கு வந்துச்சு. இந்த கந்தையா பிள்ளை அப்படிங்கிற ஆசிரியர் தான் தமிழ் குறிப்புகள்லையும் இலக்கிய நூல்கள்லையும் சொல்லப்படுற மாதிரி லெமுரியாவுக்கு ஒரு மேப்பை வரைகிறாரு. அதுதான் இப்ப வரைக்கும் நம்ம குமரிக்கண்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு அடுத்தபடியா சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிறவரு லெமுரியா கான்டினென்ட்டை இலக்கிய நூல்கள்லையும் குறிப்பிட செய்யறாரு. குமரி நாடு, குமரிக்கண்டம் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. இப்படி இருக்கும்போதுதான் ஜெர்மன் ஆய்வாளரான ஆல்பர்ட் சூப்பர் கான்டினென்ட் தியரியை முன்வைக்கிறாருங்க. சோ இந்த ஜெர்மன் ஆய்வாளரான ஆல்பர்ட் சொன்ன சூப்பர் கான்டினென்ட் தியரி குமரிக்கண்டம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சுக்குநூறா உடைச்சிடுச்சுங்க. சில மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற நாடுகள் எல்லாம் ஒரே நிலப்பரப்பா இருந்துச்சு. அப்பத்துல இருந்து தான் ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இது எல்லாமே ஒரே நிலப்பகுதியா இருந்துச்சு. பின் நாட்கள்ல ஏற்பட்ட கண்டத்தட்டு நகர்வின் காரணமா இந்த நிலப்பரப்புகள் எல்லாமே வேற வேற நாடா பிரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட எல்லாருமே இந்த சூப்பர் கான்டினென்ட் தியரியை ஏத்துக்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த லெமூரியா கான்டினென்ட் தியரியை ஓரம் கட்டவும் ஆரம்பிச்சாங்க. அதனால இப்ப தமிழர்களை தவிர மத்த யாருக்குமே குமரிகண்டத்தை பத்தி பெருசா பேசுறதே இல்லை. இது எல்லாத்தையுமே தாண்டி குமரிகண்டத்துல சில ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சுங்க. அந்த ஆய்வுல மடகாஸ்கர்ல இருந்து சில ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இந்திய பெருங்கடல்ல மக்கள் வாழ்ந்தாங்க. அந்த பகுதியை பாண்டிய மன்னன் ஆட்சி செஞ்சிருக்கான் அப்படின்னு நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஆனா அது எவ்வளவு பழமையான கலாச்சாரம், அங்க வேற என்னெல்லாம் ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஆய்வு முடிவுகள் வெளிவராமலே மறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரியே நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுமே இதை பெருசா எடுத்துக்கவே இல்லைங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம தமிழ் முன்னோர்கள் சங்ககால இலக்கிய நூட்கள்ல சொன்ன குறிப்புகளும் தற்போதைய நவீன அறிவியலை பயன்படுத்தி நாசா வெளியிட்ட சில ஆய்வு முடிவுகளுமே ஒத்து போகுது. அது என்னென்னங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம். சங்ககால நூல்கள்ல நிலநடுக்கம் ஏற்பட்டதையும் சுனாமி ஏற்பட்டதையும் குறிப்புகளா எழுதி வச்சிருப்போம். அதுக்கு ஆதாரமா நாசா சொல்றது என்னன்னா 10,000 வருடங்களுக்கு முன்னாடி கண்டத்தட்டு நகர்வின் காரணமா மிகப்பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. இதனால 100 மீட்டர்ல இருந்து 120 மீட்டர் வரைக்கும் சுனாமி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஆதாரபூர்வமா சொன்னாங்க. சிலப்பதிகாரத்துல வடிவேல் எரிந்த வான்பகை போராது அப்படின்னு குமரிகண்டத்தின் மேல ஒரு எரிக்கல் தாக்குனதா குறிப்புகள் எழுதப்பட்டிருக்குங்க. அதுக்குமே நாசா என்ன சொல்றாங்கன்னா 5000 வருஷங்களுக்கு முன்னாடி மடகாஸ்கர்ல இருந்து 700 கிலோமீட்டர் தள்ளி மிகப்பெரிய எரிக்கல் வந்து தாக்கி மிகப்பெரிய பேரிடர் ஏற்பட்டிருக்கு. அந்த எரிக்கலுடைய பேரு பர்கப் கிரியேட்டர் அப்படின்னு 2006 நாசா தங்களுடைய ஆய்வு முடிவுகளை வெளியிட்டாங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சங்ககால புலவர்கள் தங்களை மிகைப்படுத்தி பொய் சொல்லல அப்படின்னு தெல்ல தெளிவா தெரியுதுங்க. தற்போதைய அறிவியல் குமரிகண்டத்தை பத்தி என்னென்ன சொல்லுது அப்படின்னா, இந்த குமரிகண்டம் இப்ப வரைபடத்துல சொல்ற மாதிரி ஒரே நிலப்பரப்பா இல்லாம 20,000க்கும் அதிகமான தீவு கூட்டங்களா இருந்திருக்கும்னு தங்களுடைய ஆய்வறிக்கைகள்ல சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா குமரிகண்டத்துல இருந்துதான் மக்கள் உலகம் முழுக்க போனாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா ஆப்பிரிக்க நாட்டுல உலகத்தின் முதல் மனிதனுடைய DNA M168 கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா உலகத்தின் இரண்டாவது DNAவா M130 தற்போதைய மதுரையில கிடைச்சிருக்கு. சந்தேகம் இருந்தா கூகுள் பண்ணி பாருங்க. அதே மாதிரி தமிழ் தான் முதல் மொழி அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா தமிழ் மொழியை ஆப்பிரிக்க பழங்குடியின மக்களும் பேசுறாங்க, ஆஸ்திரேலிய பழங்குடியின மக்களும் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது தமிழும் தமிழர்களும் தான் முதன் முதல்ல தோன்றி இருக்காங்க அப்படின்னு தெல்ல தெளிவா தெரியுங்க. இப்படி எல்லா விஷயங்களும் ஒன்னா கிடைக்கும் போது குமரிகண்டத்தை நம்புறவங்க குமரிக்கண்டம் இருந்தது உண்மை, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே சங்ககால நூட்கள்லையும் தற்போதைய நவீன அறிவியலையும் இருக்கு அப்படின்னு ஆதாரபூர்வமா சொல்றாங்க. ஆனா குமரிக்கண்டம் இல்ல அப்படின்னு சில பேர் வாய் வார்த்தையா மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆதாரம் இல்லாம சொல்றவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஆதாரத்தை கொண்டு வந்து கமெண்ட் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு நான் பர்சனலா கமெண்ட் பண்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழர்களும் தமிழும் எந்த அளவுக்கு பழமையானதுன்னு கீழடியில ஒரு அகழ்வாராய்ச்சியை 2015 இருந்து 16 தொடங்கினாங்க. இதன் மூலியமா பல பொருட்களை கண்டெடுத்து அதை அமெரிக்காவில் இருக்கிற அரிசோனா பல்கலைக்கழகத்துக்கு கார்பன் டேட்டிங் பரிசோதனைக்காகவும் அனுப்புனாங்க. இந்த பரிசோதனை முடிவுல கண்டெடுத்த பொருட்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கும்னு 2200 இருந்து 2600 ஆண்டுகள் பழமையானதா இருக்கும்னு ரிசல்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த முடிவுகளை வெளியிடாம மத்திய அரசு பல ஆண்டுகளா தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதோட மத்திய அரசு இந்த ரிசர்ச்சை மேற்கொண்ட ஆர்கியாலஜிஸ்டான அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு சில அழுத்தங்களையும் கொடுத்திருக்காங்க. அதாவது வெளிவந்த ரிசல்ட்ல இருக்கிற வருடங்களுடைய எண்ணிக்கையை குறைச்சு வெளியிடணும்னு சில அழுத்தங்களை கொடுத்திருக்காங்க. 2200 இருந்து 2600 ஆண்டுகள் பழமையான தமிழர்களுடைய பாரம்பரியத்தை எதுக்காக மத்திய அரசு குறைச்சி சொல்லணும்னு அழுத்தத்தை கொடுக்கணும்? என்னதான் சென்ட்ரல்ல ஹிந்தி, சமஸ்கிருதம் மேலோங்கி இருந்தாலுமே தமிழ் மொழியின் அடையாளத்தை எதுக்காக அழிக்கணும்னு நினைக்கிறாங்க? மத்திய அரசு இதை வெளியிடாம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒரு மொழி திணிப்பை காட்டிலும் ஒரு மொழியோட பழமையை அழிக்கிறதுன்றது எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயமா இருக்கும்னு பாருங்க. சோ இந்த கீழடி நாகரிகத்தோட பழமையான விஷயங்கள்ன்றது சாதாரண ஒண்ணு கிடையாது. ஏன்னா நம்ம பழந்தமிழர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளமே அங்கதான் இருக்கு. சோ நம்ம பழந்தமிழர்கள் வாழ்ந்த கீழடியை பத்தியும் குமரிகண்டத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அன்டோல்டு மிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவுல நான் உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்டோல்டு மிஸ்ட்ரி.
நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது.